வணக்கம். ராமர் பாடல். ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாய பதயே நமக. ராமா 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 என்றால் உருகாதோ மனம், கண்கள் உன்னை காணாதோ தினம். ராமா என்றால் உருகாதோ மனம், கண்கள் உன்னை காணாதோ தினம். உன் திருவடி அழகில் சிந்தை குளிரும், ஒரு முறை ராமஜெயம் சொன்னால் சேமம். உன் திருவடி அழகில் சிந்தை குளிரும், ஒரு முறை ராமஜெயம் சொன்னால் சேமம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், நாளும் சொல்வோம் ராம் ராம் ராம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், சீதையின் பதியே ராம் ராம் ராம். ராமா என்றால் உருகாதோ மனம், கண்கள் உன்னை காணாதோ தினம். தந்தை சொல்லே மிக்க மந்திரம் என்றவனே, வனவாசம் என்றாலும் உளம் குளிர்ந்தவனே. தாடகையை வதைத்த சுந்தர ராமனே, கோசலை குமாரனே, அயோத்தி ராமனே. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், நாளும் சொல்வோம் ராம் ராம் ராம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், சீதையின் பதியே ராம் ராம் ராம். ராமா என்றால் உருகாதோ மனம், கண்கள் உன்னை காணாதோ தினம். சிவதனுசை முறித்த சீதாராமனே, மிதிலையின் மைதிலியை மனம் வைத்தவனே. வாலியை வதம் செய்து சுக்ரீவனை அணைத்தாய், சிரஞ்சீவி அனுமானின் இதயத்தில் அமர்ந்தாய். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், சீதையின் பதியே ராம் ராம் ராம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், நாளும் சொல்வோம் ராம் ராம் ராம். ராமா என்றால் உருகாதோ மனம், கண்கள் உன்னை காணாதோ தினம். ராம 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 நாமம் சொல்ல லோக சேமம், எல்லோர்க்கும் எளிதான தாரக மந்திரம். துன்பத்தில் துணை வந்தே கவசமாய் காக்கும், சகல மங்களம் சௌபாக்கியம் தரும் நாமம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், நாளும் சொல்வோம் ராம் ராம் ராம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், சீதையின் பதியே ராம் ராம் ராம். ராமா என்றால் உருகாதோ மனம், கண்கள் உன்னை காணாதோ தினம். உன் திருவடி அழகில் சிந்தை குளிரும், ஒரு முறை ராமஜெயம் சொன்னால் சேமம். ராம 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 ஜெய ஜெய ராம ராம ராம், ராம ராம ஜெய ஜெய ராம ராம ராம். ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ராமஜெயம். ரொம்ப நன்றி.